Nainar Nagendran இருந்தாலும் சரி, கருப்பு முருகானந்தமாக இருந்தாலும் சரி, மூன்று ஆண்டுகள் தான் பதவி. எனக்கு ஏற்கனவே ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் பண்ணி தருவார். இன்னைக்கு தான் வாய் திறந்து பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு பதவி நாட்கள் எண்ணப்படுகிறது, நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் ஏற்கனவே காலையில் புதிய தலைமுறையில் பேட்டி கொடுத்தேன். உண்மைதான், எனக்கு என்னுடைய பதவி காலம் எண்ணப்படுகிறது. எந்த கட்சியிலையும் இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும் ஒருத்தருக்கு மூன்று ஆண்டுகள் தான் பதவி. நயினார் நாகேந்திரனா இருந்தாலும் சரி, கருப்பு முருகானந்தமாக இருந்தாலும் சரி, மூன்று ஆண்டுகள் தான் பதவி. எனக்கு ஏற்கனவே ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. ஆனா சேகர்பாபுக்கு இன்னும் ரெண்டரை மாசம் தான் இருக்கு. சேகர்பாபுக்கு இன்னும் ரெண்டரை மாசம் தான் இருக்கு. என்னுடைய நண்பர் தான், ராத்திரி கூட போன்ல கூப்பிட்டு பேசுவோம், ஏன் இப்படி பேசணும்னு கேட்பார். அவர் இருக்கிற கட்சி வேறு, நான் இருக்கிற கட்சி வேறு, கொள்கை வேறு. அவர் அதிமுகவில் இருக்கும் பொழுது நாங்கள் நண்பர்கள். பிறகு அதிமுக திமுகவுக்கு போயிட்டார் அவர். பிறகு நான் அதிமுக நான் பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துட்டேன். இருந்தாலும் இப்பொழுது எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர்கள். நான் அறந்தாங்கியில் சொல்லுகிறேன், சேகர்பாபு அவர்களே, எனக்கு என்னுடைய பதவி இரண்டரை ஆண்டு காலம் உறுதி. ஆனால் உங்களுக்கு ரெண்டரை மாதம் காலம்தான். வீட்டுக்கு போகின்ற நாள். Count down, count down start to the D M K ruling. Count down start Mister M K Stalin முதலமைச்சர் அவர்கள். countdown start திமுக மந்திரி சபைக்கு.